வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக நினைவு கூர்வதற்கு அணி திரளுங்கள். மனுவல் உதயச்சந்திரா அழைப்பு. இராணுவத்திடம் உள்ள பொதுமக்களின் காணி விவரங்களை எங்களிடம் ஒப்படைத்தால் அவற்றை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சே. திலகநாதன் தெரிவிப்பு. இலங்கையில் தஞ்சமடைந்த ரோஹிங்கியா அகதிகளை அரசாங்கம் மீண்டும் திருப்பி அனுப்பக்கூடாது. நேசான்வின் தெரிவிப்பு.
ஜிடிஏயில் வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள ராசியான வீட்டு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களை நாடுங்கள். இத்துறையில் நீண்டகால அனுபவமும் பொறுமையும் நிறைந்த அனைத்து வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்றவர்.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் 64798278884.
Home Life Reality featuring Sri Vilvaratnam.
வீடு விற்பனை முகவர் ஸ்ரீ வில்வரட்னம் அவர்களின் ஆதரவில் மின்னல் தொலைக்காட்சியின் இன்றைய செய்திகள் இடம்பெறுகின்றன. தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக நினைவு கூர்வதற்கு அணி திரளுமாறு வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் உறவுகள் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா அழைப்பு விடுத்துள்ளார். நேற்றைய தினம் யாழ் ஊடக அமையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் அங்கு அவர் தெரிவிக்கையில், காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளுக்கு நீதி வேண்டி அதற்கு சர்வதேச நாடுகள் தலையிட வேண்டும் என்ற கோரிக்கையினை முன்வைத்து ஏறத்தாழ 8 ஆண்டுகளாக உறவுகள் போராடி வருகின்றனர். ஆனால் இதுவரை எதுவிதமான தீர்வுகளும் கிடைக்கப்பெறவில்லை. இவ்வாறான பின்னணியில் இலங்கையின் 77வது சுதந்திர நாளை கரிநாளாக அனுஷ்டிக்க அழைப்பு விடுக்கின்றோம். அதன்படி எதிர்ப்பு நாளை வடக்கில் கிளிநொச்சியிலும் கிழக்கில் மட்டக்களப்பிலும் முன்னெடுக்க ஏற்பாடு செய்துள்ளோம். எமது இந்த போராட்டத்துக்கு பல்கலைக்கழகம், அரசியல் கட்சிகள், பொது அமைப்புகள், வர்த்தக சங்கங்கள், பொது போக்குவரத்து மற்றும் அனைத்து தரப்பினரும் ஆதரவளிக்குமாறும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்க இணைப்பாளர் மனுவல் உதயச்சந்திரா அழைப்பு விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இராணுவம் மற்றும் கடற்படையின் ஆக்கிரமிப்பில் உள்ள பொதுமக்களின் காணி விபரங்களை எம்மிடம் ஒப்படைத்தால் அவற்றை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சே. திலகநாதன் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு மேலும் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் இராணுவத்தினர் தமது தேவைக்காக வன்னி பிரதேசத்தில் கையகப்படுத்திய பிரதேசங்களை படிப்படியாக எமது அரசாங்கம் விடுவித்து வருகின்றது. கடந்த காலங்களிலும் இவ்வாறான காணிகளை எமது அரசாங்கம் விடுவித்திருந்தது. கடந்த வாரமும் இராணுவம் மற்றும் கடற்படையால் ஆக்கிரமிக்கப்பட்ட இடங்கள் தொடர்பான விவரங்களை சேகரித்திருந்தது. எனவே அவ்வாறு கையகப்படுத்தப்பட்ட இடங்கள் இருக்குமாக இருந்தால் அது தொடர்பான விவரங்களை எமக்கு தந்துதவுமாறு பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றோம். அவ்வாறான இடங்களை மிக விரைவில் விடுவித்து மக்களுடைய பாவனைக்கு வழங்குவதற்கான நடவடிக்கையை எடுக்க உள்ளோம் என தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சே. திலகநாதன் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தஞ்சமடைந்த ரோஹிங்கியா அகதிகளை அரசாங்கம் மீண்டும் மியன்மாருக்கு திருப்பி அனுப்பக்கூடாதென மியன்மாரைச் சேர்ந்த பிரபல ரோஹிங்கிய அரசியல் செயற்பாட்டாளரும் சுதந்திர ரோஹிங்கியா கூட்டிணைவு எனும் அமைப்பின் ஸ்தாபகருமான நேசான்வின் தெரிவித்துள்ளார். ரோஹிங்கியாக்கள் என்போர் ஜாவர் எனும் தலைப்பிலான கலந்துரையாடல் நிகழ்வொன்று சமூக சமய நடுநிலையம் மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் பேரவை ஆகியவற்றின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் கொழும்பிலுள்ள சமூக சமய நடுநிலையத்தில் நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் நிகழ்நிலை முறைமையூடாக இணைந்து கொண்டு கருத்து வெளியிடுகையிலேயே நேசான்வின் மேற்கண்டவாறு வலியுறுத்தியுள்ளார். அது மாத்திரமின்றி ரோஹிங்கியர்கள் நாடற்றவர்கள் அல்ல எனவும் மாறாக அவர்கள் மியன்மாரின் அரக்கான் பகுதிக்கு உரித்துடையவர்கள் எனவும் சுட்டிக்காட்டிய அவர், ரோஹிங்கியர்கள் நீண்ட காலமாக முகங்கொடுத்து வரும் ஒடுக்குமுறைகள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பிலும் பகிர்ந்து கொண்டார். அதேவேளை இந்த கலந்துரையாடலின் தொடக்கத்தில் உரையாற்றிய சிவில் சமூக செயற்பாட்டாளர் ரூகி பெர்னாண்டோ, அண்மையில் முல்லைத்தீவு கடற்பரப்பில் கரையொதுங்கிய படகிலிருந்து மீட்கப்பட்ட ரோஹிங்கியா அகதிகள் மற்றும் அவர்களது தற்போதைய நிலவரம் தொடர்பில் விரிவாக விளக்கம் அளித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் நேற்றைய தினம் இரவு விஜேராமவில் உள்ள அவரது உத்தியோகபூர்வ இல்லத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்த கலந்துரையாடலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முன்னாள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாகவும் முன்னாள் ஜனாதிபதி இவர்களுக்கு கலந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுத்திருந்ததாகவும் கூறப்படுகின்றது. மேலும் விஜேராமவில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியின் உத்தியோகபூர்வ இல்லம் தொடர்பாக எழுந்துள்ள நெருக்கடி நிலைமை மற்றும் எதிர்கால அரசியல் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளதோடு உள்ளூராட்சி மன்ற தேர்தல்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய ராச்சியத்தின் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் இந்து பசிபிக் பிராந்தியத்திற்கான வெளிநாட்டு பொதுநலவாய மற்றும் நிர்வாக மேம்பாட்டு அலுவலக அமைச்சரான கேத்தரின் வெஸ்ட் மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோருக்கிடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் பிரதமர் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் வறுமை ஒழிப்பு, பிராந்திய அபிவிருத்தி மற்றும் பொருளாதார சமநிலை ஆகியவை உள்ளடங்கலாக அரசாங்கத்தின் பிரதான முன்னுரிமை திட்டங்கள் பற்றிய விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. இலங்கையின் டிஜிட்டல் மயமாக்கலுக்கான முயற்சிகள் மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா நிகழ்ச்சி திட்டம் பற்றிய கருத்து பரிமாற்றமும் தேசிய முன்னேற்றத்திற்கான வழிநடத்தல்களின் போது சமூக பொறுப்புகள் மற்றும் அனைத்தும் உள்ளடங்கலாக நிர்வாகம் செய்வதின் முக்கியத்துவம் பற்றி குறிப்பிட்டுள்ளார். இந்த சந்திப்பில் இலங்கைக்கான பிரித்தானின் தூதுவர் ஆண்ட்ரூ பேட்ரிக், பிரதமரின் செயலாளர் பிரதீப் சபுதந்திரி, பிரதமரின் மேலதிக செயலாளர் சாகரிகா போகாவத்த மற்றும் வெளிநாட்டு அமைச்சின் ஐரோப்பா மற்றும் வட அமெரிக்கா பிரிவின் பணிப்பாளர் தமித்ரி சங்கிகா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாங்கள் தவறு செய்திருந்தால் அதை நீதிமன்றத்தில் நிரூபியுங்கள். ஊடகங்களுக்கு படம் காட்டி மக்களின் பணத்தை வீணாக்காதீர்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். நேற்றைய தினம் யோசித ராஜபக்சவை நீதிமன்றத்திற்கு அழைத்து வந்த நிலையில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போதே நாமல் ராஜபக்ச இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதில் நேரத்தை செலவிடுவதற்கு பதிலாக எமது குடும்ப உறுப்பினர்களை வேட்டையாடுவதற்கே இந்த அரசாங்கம் செயற்படுவதாகவும், நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியவர் தாம் என்றாலும் அதற்கான விலையை தனது சகோதரர் கொடுக்க வேண்டியிருந்ததென்றும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். அத்துடன் நாட்டு மக்களின் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு செலவிட வேண்டிய நேரத்தை அரசியல்வாதிகளையும் அவர்களது குடும்பத்தினரையும் வேட்டையாடுவதற்கு அரசாங்கம் பயன்படுத்துகின்றது. இதேவேளை அரசாங்கம் எதிர்க்கட்சிகளை அடக்கி தனது சொந்த அரசியலை முன்னெடுக்க முயற்சிக்கின்றதெனவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டுச் செய்திகள்.
ஆப்பிரிக்க நாடான கொங்கோவின் மிகப்பெரிய நகரமான கோமாவினை அந்த நாட்டின் கிளர்ச்சியாளர்கள் கைப்பற்றியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருந்து கொங்கோ மக்கள் தற்போது வெளியேறி வருகின்றனர் எனவும் மக்களின் வெளியேற்றம் காரணமாக குறித்த பிராந்தியத்தில் யுத்த நிலைமை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை கோமா நகரை முழுமையாக தாங்கள் கைப்பற்றியுள்ளதாகவும் கொங்கோ இராணுவத்தினர் சரணடைய கால அவகாசம் வழங்கியுள்ளதாகவும் அரச படைகள் உடனடியாக சரணடைய வேண்டும் எனவும் கிளர்ச்சி குழு தலைவர் அறிவித்துள்ள இந்த நிலையில் அதிகளவான கொங்கோ இராணுவத்தினர் கோமா நகரில் இருந்து தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது விளையாட்டுச் செய்திகள். மலேசியாவின் தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற்று வரும் ICC 19 வயதுக்குட்பட்ட மகளிர் T20 உலக கிண்ண போட்டியில் இங்கிலாந்து கடைசி அணியாக அரையிறுதிகளில் விளையாட தகுதி பெற்றுக் கொண்டது. நியூசிலாந்து மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையில் நடைபெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்த ஆடிய 19 வயதுக்குட்பட்ட நியூசிலாந்து மகளிர் அணி 20 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 89 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. பதிலுக்கு துடுப்படுத்த ஆடிய 19 வயதுக்குட்பட்ட இங்கிலாந்து மகளிர் அணி 11.4 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 90 ஓட்டங்களை பெற்று அரையிறுதிகளில் விளையாட தகுதி பெற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையின் 77வது சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக நினைவு கூர்வதற்கு அணி திரளுங்கள். மனுவல் உதயச்சந்திரா அழைப்பு. இராணுவத்திடம் உள்ள பொதுமக்களின் காணி விபரங்களை எங்களிடம் ஒப்படைத்தால் அவற்றை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும். சே. திலகநாதன் தெரிவிப்பு. இலங்கையில் தஞ்சமடைந்த ரோஹிங்கியா அகதிகளை அரசாங்கம் மீண்டும் திருப்பி அனுப்பக்கூடாது. நேசான்வின் தெரிவிப்பு. இத்துடன் மின்னல் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.